Hi, this is Value Updates. நம்ம லீகல் எஜுகேஷன் கொடுத்துருக்கோம். நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் மூலயமா நம்ம சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன். நம்மளுடைய சேனலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போடுற கண்டென்ட் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். மற்றும் ஃபுல் கண்டென்ட்டை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து வியூ பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக சட்டம் வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அதாவது சென்சார் போர்டை பற்றி பார்க்க போகிறோம். சினிமோட்டோகிராஃபி ஆக்டை பற்றி நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். மற்றும் பார்த்தீங்கன்னா இப்போ எதுக்காக இந்த டாப்பிக்கை நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா இந்த சட்டத்தை பற்றி விளக்க போகிறோம். அதற்கு முன்னாடி படம், அதாவது தமிழகத்தில் மற்றும் தென்னிந்தியாவில் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசிக்கொண்ட இருக்கிற படம் வந்து ஜனநாயகன். இந்த படம் வந்து VIJAY, அதாவது தவெக tvk தலைவர் வந்து நடித்திருக்கிறார். இந்த படத்தில் தற்சமயம் வந்து கட்சி தொடங்கி இருக்கிறார். அந்த ஜனநாயகன் படத்திற்கு வந்து சென்சார் சர்டிஃபிகேட் கொடுப்பதில் சிக்கல் வந்திருக்கிறது. பல காட்சிகளை வந்து நீக்க சொல்லியிருக்கிறார்கள். அதாவது 9ஆம் தேதி படம் ரிலீஸ் அப்படின்னாங்க. ஆனால் ரிலீஸ் ஆகலை, சென்சார் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கல. பல சென்சார் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால சென்சார் வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கு, ரிவ்யூ அனுப்பியிருக்காங்க. அந்த ரிவ்யூவும் நடந்து கொண்டு இருக்கு. அதற்கிடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனநாயகன் படத்துக்கு உடைய ப்ரொடியூசர் வந்து கோர்ட்டில் வந்து வழக்கு தாக்கல் செய்து விரைவுபடுத்துவதற்காக துரிதப்படுத்தி வழக்கை முடித்து சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி ஃபைல் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது ஜனநாயகனுக்கு வந்து யூஏ ஜனநாயகன் திரைப்படம், VIJAY நடித்த திரைப்படத்திற்கு, tvk தலைவர் VIJAY நடித்த திரைப்படத்திற்கு யூஏ சான்றிதழ் வந்து வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கு. மறு ஆய்வுக்கு அனுப்பிய தணிக்கை வாரியத்தின் நடவடிக்கையை வந்து ரத்து செய்து வந்து நீதிபதி வந்து பிடி ஆஷா அவர்கள் வந்து உத்தரவை வந்து பிறப்பித்திருக்காங்க. இந்த வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜனநாயகன், அதாவது ப்ரொடியூசர் சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா பராசரன் அவர்கள், அதாவது சீனியர் அட்வொகேட் வந்து வாதாடி இருக்கிறாங்க. வாதாடினதுல வந்து இந்த தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஆனாலும் இன்று ரிலீஸ் ஆக வேண்டிய படம் ரிலீஸ் ஆகலை, இன்னும் தாமதமாகும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் இருக்கு. படம் வந்து யூஏ சர்டிபிகேட் வழங்கப்பட்டிருக்கு படம் சொல்லி உத்தரவு பிறக்கப்பட்டிருக்கு. ஆனால் யூஏ சர்டிபிகேட்டில் கொடுப்பதில் தாமதம் 2-3 நாட்கள் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அப்டேட்ஸ் வந்து வருது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். இந்த பாதை என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது ஜனநாயகன் படத்திற்கு எதற்காக வந்து சென்சார் போர்டில் ரொம்ப வந்து கெடுபிடியாக வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். அதாவது அரசியல் கட்சி ஆரம்பித்தது ஒரு காரணமாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது மத்திய நிலவும் ஆட்சியும் சரி, மாநிலங்களில் நிலவும் ஆட்சியும் சரி, தமிழகத்தில் வந்து புது கட்சி உருவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஒரு காரணமாக வந்து இதை வந்து பேசப்படுது. இப்போ வந்து கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு நடக்கும் பொழுது வாதாடப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஜனநாயகன் வந்து மறு ஆய்வு, அதாவது சென்சார் போர்டில் மறு ஆய்வுக்கு வந்து சென்றது குறித்து படக்குழு வந்து தணிக்கை வாரியத்துக்கு ஏன் வந்து படக்குழு தணிக்கை வந்து படக்குழுக்கு வந்து தணிக்கை வாரியம் வந்து எதுக்காக வந்து ரிவ்யூக்கு அனுப்பியிருக்கீங்கன்னு சொல்லலை, சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி நீதிபதி வந்து கேட்டாங்க. ஏன்னா வந்து ரிவ்யூக்கு அனுப்பும்போது இன்னும் நாள் எடுக்கும் அப்படிங்கிறதுனால வந்து இந்த வழக்கு வந்து தாக்கல் பண்ணப்பட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது வந்து மறு தணிக்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட தகவல் பார்த்தீங்க அப்படின்னா படக்குழுவுக்கு வந்து ஜனவரி 5ஆம் தேதியில வந்து தெரிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வந்து வாதிட்டு இருக்காங்க, மத்திய அரசு வழக்கறிஞர். அப்புறம் ஜனநாயகம் படத்திற்கு வந்து தணிக்கை வந்து சான்றிதழ் வந்து வழங்க 4 வாரம் அவகாசம் தேவைப்படுங்காங்க. அப்போ நீதிபதி வந்து ரொம்ப எனார்மஸான டேட் வந்து நீங்க சொல்றீங்க, மிகவும் நீண்ட நாட்கள் சொல்றீங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து பதிவிட்டிருக்கிறார்கள். ஒரு படத்தை வந்து தணிக்கை செய்ய 15 நாள் தேவைப்படும் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, படத்தை வந்து மறு தணிக்கை செய்வதற்கு வந்து குழுவை அமைக்க 20 நாட்கள் அவகாசம் இருக்கு, சட்டத்துல இடம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தணிக்கை சான்று கோரி ஜனநாயகன் படக்குழு வந்து டிசம்பர் 18 விண்ணப்பிச்சது வந்து ஒரு குறிப்பிடத்தக்கது. அதாவது படம் ரிலீஸ் என கூறி சென்சார் தணிக்கை சான்றிதழ் கேட்க முடியாது அவசரமாக அப்படின்னு வந்து மத்திய அரசு வாதத்தை வந்து வச்சிருக்காங்க. இதுல வந்து சென்சார் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல காட்சிகளை நீக்க சொல்வதாகவும் அந்த காட்சிகள் வந்து நீக்க உகந்ததா என்று வந்து நீதிமன்றம் பரிசீலனை செய்து கொண்டிருப்பதாகவும் வந்து வழக்கில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மறு ஆய்வுக்கு அனுப்பிய முடிவு மத்திய அரசினுடைய முடிவு அல்ல அப்படின்னு சொல்லி அரசியல் கட்சியில வந்து சொல்றாங்க. அது வந்து ஏற்புடையதாக நம்ம வந்து கருதலை. ஏன்னா வந்து மத்திய அரசின் கீழ் வந்து இயங்குவதுதான் தணிக்கை பிரிவு, சென்சார் போர்டு, sensor act மூலமா வந்து இயங்கி கொண்டிருக்கிறது மத்திய சட்டத்தின் மூலமாக அப்படிங்கிறதும் ஒரு விஷயமா வந்து நம்ம எடுத்துக்கிறோம். என்ன இதற்கு மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் கட்சிகள் பல விஷயங்களை வந்து பேசிக்கொண்டிருக்கிறது. அதிலும் காங்கிரஸ் கட்சி வந்து தன்னுடைய ஆதரவுகளை வந்து வரிசையான முறையில் வந்து, அதாவது ஒவ்வொரு எம்பிஸ், எம்எல்ஏ, அதாவது காங்கிரஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டே வராங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக வந்து கருதப்படுகிறது. இதில் வந்து நிறைய காட்சிகளை வந்து கட் பண்ண வந்து ஜனநாயகன் படத்தில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதும் வந்து கூறப்படுது. அதாவது ஜனநாயகன் திரைப்படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வரும் ஜனவரி 14ஆம் தேதி அந்த யூஏ சான்றிதழுடன் வெளியாக உள்ள நிலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது ஜனவரி 14 தான் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறதும் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. தணிக்கை குழுவின் வந்து உத்தரவுப்படி பார்த்தீங்க அப்படின்னா படத்தில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன அப்படின்னும், குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மத்திய மற்றும் பார்த்தீங்கன்னா மாநில அரசுகளுக்கு எதிராக 50க்கும் மேற்பட்ட அரசியல் வசனங்கள் வந்து மியூட் செய்துள்ளனர் அப்படின்னும், மேலும் பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் ஆதாயத்திற்காக வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரை குறித்த குறிப்புகள் வந்து நீக்கப்பட்டுள்ளதோடு படத்துல வந்து இடம்பெற்றிருக்கும் அதிகப்படியான வன்முறை காட்சிகளுக்கு கருப்பு திரையிடப்பட்டிருக்கு, அதாவது பிளாக் அவுட்னு சொல்லுவாங்க, அதை வந்து மறைக்கப்பட்டு அதை போட்டு மறைத்திருக்கிறார்கள் அப்படின்னும் வந்து கூறப்படுது. படம் வெளியான பின்பு ப்ரொடியூசர் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம வந்து என்னங்கிறத உண்மை நிலவரத்தை வந்து முடிவெடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இப்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்சார் போர்டுனா என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். சென்சார் போர்டு எப்படி செயல்பட்டு வருகிறது, எந்த சட்டத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது, என்னென்ன விஷயங்கள் வந்து தேவைப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எதற்காக சென்சார் போர்டு வைத்திருக்கிறார்கள், அதாவது இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இந்திய சினிமா தணிக்கை வாரியம் CBFC, central board film வந்து இதில் வந்து சொல்கிறாங்க. The Indian Central Board of Film Certificate CBFC 1958 52 1952ல் வந்து இதை வந்து நிறுவுறாங்க. எந்த சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா சினிமோட்டோகிராஃபி சட்டம் 1952 வந்து இந்த சட்டம் வந்து வருது. ஏன்னா வந்து சினிமா மூலியமாக சட்டத்துக்கு எதிராக வந்து எந்த நடவடிக்கையும் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த சட்டம் வந்து அமல்படுத்தப்படுது. சட்டத்தில் வந்து விதிகளையும் பொது ஒழுக்கம் மற்றும் தேசிய நலனில் வந்து கவனம் செலுத்தியிருக்கு அப்படிங்கிறதும், வன்முறை, ஆபாசம், தேச விரோத மற்றும் தேசிய சின்னங்களை வந்து அவமதிப்பதை தடை செய்யறதுக்கு வந்து அதிகாரம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு டிஜிட்டல் வடிவில் இந்த மாதிரியான விஷயங்களை செய்தால் வந்து சென்சார் போர்டு வந்து தடை வந்து விதிக்கும். அவமதிப்பதை வந்து தடை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து இதில் வந்து பார்க்கப்படுது. இப்போ வந்து குழந்தைகளின் பாதுகாப்பு இதில் வந்து முக்கியமானது. மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா பொது ஒழுக்கத்தையும் வந்து கருத்தில் கொண்டு திரைப்படங்களுக்கு வந்து சான்றிதழ் வந்து வழங்குவதற்கு வழிகாட்டியான பின்பற்றப்படக்கூடிய சட்டம் தான் வந்து Cinematography Act 1952. அதில் வந்து யூ சான்றிதழ் வந்து வழங்கப்படும். அது வந்து யூனிவர்சல் அப்படின்பது யாருனாலும் போய் படம் பார்க்கலாம் அப்படின்னு. மற்றொன்று யூஏ யூனிவர்சல் மற்றும் அடல்ட், வயது வந்தோர் மேற்பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க அது. மற்றும் பார்த்தீங்கன்னா ஏ சான்றிதழ்னா மற்றும் ஏ சான்றிதழ் அப்படிங்கிறது வந்து வயது வந்தோர் மற்றும் அடல்ட் மட்டுமே வந்து பார்க்கக்கூடியது. அல்லது எஸ்ன்னு போட்டிருப்பாங்க, சிறப்பு பார்வையாளர்கள் சான்றிதழ்கள் வந்து வழங்குவார்கள். அந்த தணிக்கை குழு தணிக்கை செய்து சென்சார் செய்து முடிந்தவரை பார்த்தீங்க அப்படின்னா குடும்பமாக பார்ப்பதற்கு படங்களை வந்து பொருத்தமானதாக இருக்கிறதா என்பதை உறுதி செய்வதும் மற்றும் வந்து குறிப்பிட்ட பார்வையாளர்களுக்கு மட்டுமே அவற்றை காட்ட வேண்டும் அப்படிங்கிறத வந்து உறுதி செய்வதும் திரைப்பட சான்றிதழ் வந்து வழங்கப்படுகிறது. அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயமாக இதில் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கிறோம். முக்கிய விதி மற்றும் வழிகாட்டுதல்கள் CBFC அப்படிங்கிறத, அதாவது Central Board of Film Certificate, தேசிய பாதுகாப்பு வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது படங்களில். மற்றும் வந்து இறையாண்மை, இந்தியாவின் இறையாண்மையை பாதுகாத்து படம் இருக்க வேண்டும், எதிராக இருக்கக்கூடாது. நம்ம சொல்றதுக்கெல்லாம் வந்து எதிராக இருக்கக்கூடாது, ஒருமைப்பாடாக இருக்க வேண்டும். பாதுகாப்பு உடன் வந்து படத்தை எடுத்திருக்க வேண்டும். அல்லது வெளிநாட்டு நாடுகளுடனான நட்புறவுக்கு எதிரான எந்த உள்ளடக்கமும் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று. பொது ஒழுங்கு மற்றும் ஒழுக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவதூறு பரப்பக்கூடாது, நீதிமன்ற அவமதிப்புல வந்து ஈடுபட்டிருக்கக்கூடாது அந்த படங்கள். அல்லது பார்த்தீங்க அப்படின்னா குற்றத்தை வந்து தூண்டுவதை வந்து தடை செய்யும். இது வந்து குற்றத்தை தூண்டினால் தடை செய்யப்படும், அந்த சென்சார் வந்து கட் பண்ணுவாங்க. மேலும் வந்து தேவையற்ற வன்முறை அல்லது குற்றத்தை வந்து மிகவும் வந்து மகிமைப்படுத்தி சொல்வது போன்ற சமூக விரோத நடவடிக்கையை வந்து இந்த சென்சார் போர்டு வந்து தடுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. உள்ளடக்க கட்டுப்பாடுகள் வந்து ஆபாசம், ஆபாச காட்சிகள், ஆபாச வசனங்கள், அதிகப்படியான வன்முறை இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னும், இது சம்பந்தமான துஷ்பிரயோகங்கள் செய்யக்கூடாதுனோ, கேலி செய்தல் போன்றவற்றை மூலமாக சித்தரிப்புகள், இது போன்ற மிகவும் கொடுமையான வசனங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் ஒரு விஷயமா வந்து சென்சார் வந்து பண்றாங்க. புகைப்பிடித்தல், மது அருந்துதல் இதெல்லாம் வந்து சென்சார் பண்றாங்க. அதுக்கு தான் நம்ம கீழே வந்து அந்த புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல் வந்து கீழே வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும். அது வந்து தவறு அப்படிங்கிறது. இனம், மதம், தேசிய சின்னங்கள் மற்றும் மற்ற சின்னங்களை வந்து அவமதிப்பது அங்கீகரிக்கப்பட்டது போன்ற சின்னங்களை அவமதிப்பதை வந்து தவிர்ப்பது மற்றும் இது சம்பந்தமான விஷயங்களையும் சென்சார் பண்ணுவாங்க. இதுக்கு எதிராக செயல்பட்டிருந்தா குழந்தை பாதுகாப்பு வந்து உறுதி செய்து தடையற்ற வந்து ஏற்படுத்தும் தடையற்ற தடை வந்து ஏற்படுத்தப்படும். ஏன் என்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறு வயது பெண்ணாக இருந்தாலும் சரி, தவறான முறையில் சட்டத்திற்கு எதிரான முறையில் வந்து ஒரு இதை வந்து சித்தரிக்கப்பட்டிருந்தால் அந்த படத்தை வந்து அந்த டிஜிட்டல் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை சென்சார் பண்ணுவாங்க. அதாவது ஆபாசமான முறையில் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். அதாவது இது வந்து எந்த சட்டத்துடன் சேர்ந்து வரோம் அப்படின்னா போக்சோ சட்டம், பெண்களை அநாகரிகமாக பிரதிநிதித்துவப்படுத்துவதல் தடை சட்டம் மற்றும் பார்த்தாங்கன்னா SC STயை வந்து தவறாக சித்தரித்தாலும் வந்து சென்சார் பண்ணிடுவாங்க. இது எந்த சட்டத்தில் வரும்னா பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமைகள் தடுப்பு சட்டம் போன்ற சட்டங்களில் வந்து இது வருது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சினமோட்டோகிராஃபி சட்டம் 1952 முதன்மை சட்டம், ஒளிப்பதிவு சான்றிதழ் விதிப்படி 2024 குறிப்பிட்ட செயல்பாட்டு விதிகள் படி வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இந்திய சினிமா தணிக்கை வாரியம், the Indian Central Board of Film Certificate அப்படிங்கிறது 1952 உருவாக்கப்பட்டது. தேசிய நலனுக்காக தேசத்திற்கும் சட்டத்திற்கும் எதிராக எந்த ஒரு படமோ விளம்பரமோ டிஜிட்டலோ வகையிலோ இருந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது உருவாக்கப்பட்டிருக்கு.
அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நம்மளுடைய Value Update சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக நம்மளுடைய அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபுல் கண்டென்ட்டை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் வந்து சேனலை வந்து வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் வந்து சட்டம் தெரிஞ்சுக்கிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.